ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். மார்கழி மாதத்தில் காமாட்சி திருவருள் பெற பாடப்பட வேண்டிய பதிகம் காமாட்சி அருட்பாவை. இதை சொல்வதால் இல்லத்தில் மங்களம் உண்டாகும். சைவர்கள் திருவெம்பாவையும் வைணவர்கள் திருப்பாவையும் பாடி இறைவனை மார்கழி மாதத்தில் ஆராதிப்பர். அம்பாள் பற்றிய குறிப்புகள் போற்றிகளை திருவெம்பாவையில் ஆங்காங்கே இருந்தாலும் முழுக்க முழுக்க அம்பாளுக்கே பாடுவதற்கு ஏதேனும் பதிகங்கள் உள்ளதா என்று பார்க்கும்போது கிடைத்தது காமாட்சி அருட்பாவை. சுமார் எழுபது ஆண்டுகளுக்கு முன் மயிலாப்பூரில் வாழ்ந்து வரும் ஸ்ரீ மகாபெரிவாளின் பரிபூரண ஆசி பெற்றவர் ஸ்ரீ காமாட்சி தாசர் என்ற மகான். அன்னை காஞ்சி காமாட்சி கனவில் தோன்றி தனது பெயரில் திருப்புகழ் பாடுக என்று கட்டளையிட அதை சிரமேற்கொண்டு பல்வேறு தலைப்புகளில் அதை பாடியுள்ளார். அதில் ஒரு பகுதியாக வருவது திருப்பள்ளி எழுச்சி. பதினைந்து பாடல்கள், அருட்பாவை பதினைந்து பாடல்கள். ஆரம்பத்தில் முருகப்பெருமான் உபாசனையில் இருந்த சுவாமிகளுக்கு அன்னையின் திருவருளும் கிட்டியது என்பது பாடலின் பல்வேறு இடங்களில் தெரிந்து கொள்ள முடிகிறது. மயிலையில் வாழ்ந்தவராதலால் பல இடங்களில் கற்பகாம்பாளையும் நினைவு கூறுகிறார். திருப்புகழ் பாடி அன்னையிடம் இரண்டர கலந்தவர் இவர். காமாட்சி விருத்தத்தை எப்படி திருப்தியோடு பாடி ஆனந்தம் அடைகிறோமோ அதே போல் இந்த மார்கழி மாதத்தில் இந்த காமாட்சி அருட்பாவையும் பாடுவதால் பாராயணம் செய்ய அன்னையின் அருளால் சகல பேறுகளும் பெறலாம் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. நம்ம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். காமாட்சி அருட்பாவை. அத்திமுகத்தோனை அன்றிருந்து பேணாது சத்தி தனதென்று தானினைத்த சங்கரனை சத்தியியல்பரிய தேரச்சு தூள் செய்த சித்தி விநாயகனை சித்தத்தில் வைத்தீரேல் சத்தி அருள் பெறலாம் சாதிக்கலாமேதும் முத்தி நெறி பெறலாம் மும்மலமும் நீங்கியொரு சுத்த உளம் பெறலாம் தூய்மையாம் வாழ்வுறலாம் நித்த நிலை பெறலாம் நின்றேலோரெம்பாவாய். தாயை தனிமுதற் சாட்சியாம் சங்கரியை மாயை பிணியகற்றும் மந்திர மாமணியை தூய பெருவாழ்வு தந்தருளும் சுந்தரியை சேயை துணை கொள்ளும் சீர்மிகுந்த கற்பகத்தை பேயை பழிக்கும் துயிலகற்றி பேதையரே நேயத்துடன் தேடி நின்மல சிந்தையோடு வாயை திறந்து நீர் வாழ்த்தினால் வாழ்ந்திடுவீர் காயத்துடன் வீடு கண்டேலோர் எம்பாவாய். சும்மா இருவென்று சொன்னார் ஒரு சாரார் அம்மா எனக் கூவி ஆறுதல் நாம் காணாது எம்மலிருக்கவிங்காகுமோ வாய் திறந்து அம்மா என அழைத்தோம் ஆயே என அழைத்தோம் சிம்மாசனத்துறையும் தேவி என அழைத்தோம் பெம்மான் சிவனிடத்து பெண்மணியே என்றழைத்தோம் நம்மால் இயன்றவரை நாவார பாட்டிசைத்தோம் சும்மாவிருக்குமோ சொல்லேலோரெம்பாவாய்.
செம்மான் மகளை திருடி திருமணங்கொள் பெம்மான் முருகனை பேணி பணிந்திடு நாள் அம்மாவெமை வந்த ஆட்கொண்டாள் ஆட்கொண்டாள் இம்மாவருளதனை ஏத்தாது இருந்திடவோ சும்மா இனி நாவும் சொல்லாதிருந்திடுமோ தம்மால் உலகெல்லாம் தாங்கி உணவூட்டும் செம்மால் புகழ்ந்தேத்தும் சீர்கொண்ட கற்பகத்தை உம்மால் இயன்றவரை ஓதேலோர் எம்பாவாய். உலகெல்லாம் ஓடிய பின் ஒன்றாகி நின்றி சகமெல்லாம் ஈன்றருளும் சீர்மிகுந்த தாயை நகமெல்லாம் நாரணனின் பத்துதி பின் வித்தாய் முகமெல்லாம் தன்னருள் சேர் புன்முறுவல் காண இகமெல்லாம் என்றுணையாய் என் குடியை காத்து சுகமெல்லாம் ஈயும் சுமங்கலியை கண்டு பகலெல்லாம் பாடி பரவசத்தால் ஆடி அகமெல்லாம் போய் குளிர்வதென்றேலோர் எம்பாவாய். காலை கடன் கழித்து காமாட்சி அம்மையினை வேலை பிளந்துதிக்கும் விண்மணியில் கண்டறிவீர். மாலை பொழுதினிலே மாமதுரை மீனவளை நீலத் திருவானின் வெண்ணிலவிற் கண்டறிவீர். பாலை பருவமுள்ள மங்கை என பார்த்திடுவீர். சீல சுமங்கலையின் செம்முகத்தீர் கண்டறிவீர். வேலை கரம் பிடித்தான் வேலிலையிற் கண் குளிர்வீர். கோல குணவதியை கண்டேலோர் எம்பாவாய். பஞ்சமலர்கணையும் தித்திக்கும் விற்கழையும் அஞ்சும் அடியாரிடர் நீக்கவல்ல வங்குசமும் தஞ்சமெனும் வரை காத்தருளும் பாசமுடன் கஞ்சி நகர்த்தனிலே காம பீடம் தனிலே மிஞ்சுமழகுடனே வீற்றிருக்கும் சாம்பவியின் கஞ்சமலர் பதத்தை கண்டுளமும் பூரித்து கெஞ்சி பலர் செவிகள் கேட்க புகழ் பாடி கொஞ்சி அருள் பெறுவதென்றேலோர் எம்பாவாய். ஆதி முதலாகி அண்டமெல்லாம் தானாகி நாதன் ஒரு பாதி நானென்ற நாயகியின் நீதி நெறியுடையார் நின்மல சிந்தையில் வாழ். பாதிமதி சூடும் பார்ப்புகழும் கற்பகத்தின் வேதமுடி பொருளின் மேருவாம் கோபுரத்தை வீதி வலம் வந்து விண்ணோர்க்கும் மண்ணோர்க்கும் காது குளிர்ந்திடவே காமாட்சி நற்புகழை ஓதி உயர்ந்திடுவது என்றேலோர் எம்பாவாய். வேணும் பொழுதடியார் வேண்டுமவை ஈந்தருளி தோணித்துறையிருந்து தோன்றா துணையாகி வேணுப் பிறவியில் வேலை கடக்கவருள் வாணிக்கும் நாரணிக்கும் மேலான பூரணியை காணக்கவலை போங்கஞ்சக் கழலிரண்டும் பேணப் பல நிதியாம் பேறு தரும் குங்குமத்தை பூண புகழ் பலவாம் புண்ணியமாம் கண்ணியமாம் காண புறப்படுமின் இன்றேலோர் எம்பாவாய். பாடுவீர் பாடி பரவசத்தால் மெய் சிலிர்த்து ஆடுவீர் ஆடி அடங்கியுளம் பூரித்து தேடுவீர் தேடி திருவடியை நுஞ்சிரமேர் சூடுவீர் சூடி சுமங்கலையை வேவியருள் நாடுவீர் நாடி நலம் பெறவே அன்பருடன் கூடுவீர் கூடினீர் பேரின்பங் கண்டீரேல் காடுமோர் வீடாகும் காசினியில் நீர் வசிக்கும் வீடுமே பெருவீடாங் காணேலோர் எம்பாவாய். போதனை போதாத புல்லறிவாளரன்றோ சோதனை செய்திடும் தெய்வமென்பார் இவ்வுலகில் வாதனை தீர்க்க வந்த மாக்கருணை மெய்ப்பொருளோ வேதனை செய்யுமெங்கு விட்டிடுவீர் இம்மடமை. பாரதனிர் பக்தர் தமை காக்க வந்த கற்பகத்தை நாதனை பாகமத்தில் வைத்திட்ட மாதுமையை மாதினை மார்பணிந்த செம்மாலின் பின்னாளை மேதினியில் மெய் மறந்து பாடேலோர் எம்பாவாய். வானாட்சி காணன்னை மண்ணுலகில் லீலையாய் காணாட்சி செய்யும் அரியாசனத்தமர்ந்து தானாட்சி செய்திடவே தென்மதுரை மாநகரில் மீனாட்சியை வந்த மாத மனோன்மணியை தானாட்சி செய்தும்மை பாழ்நகரில் வீழ்த்திவிடும் ஊனாட்சி செய்து மது உள்ளத்தில் வைத்திட்டு யானாட்சி செய்து மல ஆணவம் நித்தீரேல் வானாட்சி காணலாம் இன்றேலோர் எம்பாவாய். பொருநிறைவோ தேட புறப்பட்டு வந்தீர் அருநிறைவை தேடவோ அங்கிருந்து வந்தீர் இருநிறையும் ஏழையரே உய்யும் வகை கேளீர். கருணை வடிவாகி ஒரு காஞ்சி எனும் ஊரில் அருணர் சத கோடியென ஜோதியொளி வீசும் சரணுடைய தாயொருத்தி தஞ்சம் என்றோர்க்கு அருநிறைவும் அங்கே பெருநிறைவும் சேர்த்து தருமணியாய் காத்துள்ளாள் காணேலோரெம்பாவாய். தாய்க்கு சுமையாய் தலைகீழாய் வந்துதித்து பாய்க்குட்கிடந்தழுது பாழுலகிலே வளர்ந்து எய்க்கும் திறனறிந்து எப்பொருளும் தான் கவர்ந்து பேய்க்கு நிகராகும் பெண்களிடையே சொரிந்து நாய்க்கும் கடையாகி நாடு நாடாய் அலைந்து நோய்க்கே இரையாகும் பொய் வாழ்வு தாயே உன் சேய்க்கு வரலாமோ வாராது காத்தருள்வாய். தாய்க்கும் பெருந்தாயாய் வந்தேலோரெம்பாவாய். பெருங்காரியம் போல் பிறந்தீர் உலகில் அருங்காரியம் நீர் புரிந்தது என் சொல்வீர். குரங்காய் பிறந்தீர் கிடந்தீர் தவழ்ந்தீர் பெருங்கோன் நடந்தீர் தளர்ந்து பிணமானீர் ஒருங்கே வருவீர் நீர் உய்யும் வகை கேளீர். சிரங்கை குவித்தம்மை சீர்பாடி தாளை நெருங்கி மலர் தூவி நித்த நிலை நாடி இருங்கோள் அருள் வருமே தானேலோரெம்பாவாய். ஊருமே மெய்யல்ல உற்றாரும் மெய்யல்ல பேருமே மெய்யல்ல பெண்டிரும் மெய்யல்ல நீருமே மெய்யல்ல நும்மக்கள் மெய்யல்ல பாருமே மெய்யல்ல பலநிதியும் மெய்யல்ல கோரும் பொருளேயும் கற்பகமே தஞ்சமென சாரும் அடியார்க்கு தாயாகி காமாட்சி யாரும் அறியாது ஆண்டருளும் திண்மையால் நேரும் சுகமொன்றே மெய்யேலோரெம்பாவாய்.
காமாட்சி திருவடிகளே சரணம்.